ஹாய், ரொம்ப நாளுக்கு அப்புறமா கோயம்பேடு மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்திருந்தோம். அதோட ஃபுல் வீடியோ வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டோட நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து நம்ம சேனலையும் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து ஒரு பருப்பு குழம்பு வச்சுட்டு அப்புறம் அந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருந்துச்சு. சரி, அதில் வந்து ஒரு பொரியலும் பண்ணிடலாம். முட்டை போட்டு பொரியல் செஞ்சால் சூப்பராக இருக்கும். பொரியல் பண்ணிட்டு இந்த கொழுமிச்சன்னு இருக்கு, இதை வந்து நார்த்தங்காய் அப்படின்ட்டு எங்கள் ஊர்ல சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீயல் மாதிரி செய்வோம். செம்ம டேஸ்டியா இருக்கும். கொஞ்சோண்டு போதும், ஒரு தட்டு சாதம் அப்படியே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். எனக்கு வந்து இது அவ்வளவா செய்ய தெரியாது. மம்மி தான் அதை சூப்பரா செய்வாங்க. அவங்கள்ட்டே வந்து செஞ்சு வச்சுட்டு போக சொல்லணும்னு நினைச்சேன். அப்புறம் வந்து மறந்துட்டேன். சரின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி லேட்டும் ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் காலும் பண்ணிட்டாங்க. சைட்லேயே பருப்பு குழம்பை தாளிச்சு ஊத்திட்டு அப்படியே வந்து ஒரு சைட்ல பொரியலும் ஒரு சைட்ல வந்து தீயலும் வந்து செஞ்சுட்டேன். இந்த பொரியல் செய்யும்போது முட்டை இந்த மாதிரி உடச்சு போட்டு அதில் கொஞ்சம் தேங்காய்லாம் துருவி போட்டு செஞ்சோம்னா அட்டகாசமா இருக்கும். எல்லாத்தையும் டைமுக்கு ரெடி பண்ணிட்டு சூப்பரா சாப்பிட்டாச்சு. இன்னொரு வீடியோல அப்போ வந்து மீட் பண்றேன். Bye bye.